கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி நான், தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி நான்.
தண்ணீரில் கவிழ்த்த கோப்பையை ஏன் மேலே இழுத்து எடுப்பதில் சிரமம்? நீங்கள் ஒரு காலி பிளாஸ்டிக் மக் அல்லது கோப்பையை தண்ணீரில் தலைகீழாக நுழைத்து வைத்துவிட்டு அதனை பின்னர் நேராக தூக்கி எடுக்க முயற்சிக்கும் போது தடுமாறும் உணர்வு ஏற்படுகிறதல்லவா? சில நேரங்களில் அதை நேரடியாக இழுத்து எடுக்க முடியாமல் சிரமம் ஏற்படுகின்றது. ஏன் அவ்வாறு நிகழ்கின்றது? இது ஒரு சாதாரண நிகழ்வாக தெரிந்தாலும் அதற்கு பின்னே தண்ணீரின் அழுத்தம் மற்றும் காற்றியல் தொடர்பான அறிவியல் இருக்கின்றது. இந்த அறிவியல் விதிகள் எப்படி செயல்படுகிறது என்பதை பார்ப்போம். ஒரு காலி கோப்பையை நீரில் தலைகீழாக விட்டால் அதன் உள்ளே இருக்கும் காற்று வெளியேற முடியாது. அதனால் கோப்பையின் உள்ளே ஒரு காற்று தடுப்பு உருவாகின்றது. அதே நேரத்தில் கோப்பையின் வெளிப்புறத்தில் தண்ணீர் அழுத்தம் அதிகமாக இருக்கின்றது. இது ஒரு வெளிப்புற அழுத்தம். இந்த அழுத்தம் கோப்பையை தண்ணீருக்குள் தக்க வைத்திருக்க முயல்கின்றது. காற்று மற்றும் தண்ணீரின் எதிர்ப்பு பேரியல், air pressure versus water pressure. கோப்பைக்குள் இருக்கும் காற்று வெளியில் போக முடியாது, ஏனெனில் அதற்கு வழியில்லை. இதனால் காற்று அழுத்தம் மேலிருந்து அழுத்தி தண்ணீரை உள்ளே நுழைய விடாது. மறுபக்கம் தண்ணீரை சுற்றியுள்ள அனைத்து பக்கங்களில் இருந்தும் கோப்பையை உள்ளே தள்ளும் அழுத்தத்தை கொடுக்கின்றது. இதனால் தான் நம்மால் அந்த கோப்பையை மேலே இழுக்கும் போது எதிர்ப்பு ஏற்படுகின்றது. இதை அறிவியலில் ஹைட்ரோடைனமிக் ரெசிஸ்டன்ஸ் மற்றும் ஏர்லாக் எஃபெக்ட் என அழைக்கின்றோம். இதனை சோதிக்கலாம். ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றவும். ஒரு காலி மக்கை தலைகீழாக புடைத்து தண்ணீரில் மெதுவாக விட்டுவிடுங்கள். பின்னர் அதை நிமிர்த்தாமல் அந்த நிலையிலேயே இழுக்க முயற்சிக்கவும். எதிர்ப்பு தெரியும். ஒரே முயற்சியில் கோப்பையின் ஓரத்தில் சிறிய திறப்பை உருவாக்கினால் அந்த காற்று வெளியேறும். உடனே அதை எளிதில் இழுத்து மேலே எடுக்கலாம். இதற்கு காரணம் காற்று தாங்கும் தன்மை. காற்று ஒரு சுருங்கக்கூடிய கம்ப்ரசபிள் வாயு, ஆனால் தண்ணீர் ஒரு சுருங்க முடியாத இன்கம்ப்ரசபிள் திரவம். இரண்டுக்கும் இடையே இருக்கும் குழப்பமே படர்ந்த அழுத்தம் மற்றும் தடை உருவாகி அதை இழுக்க சில நொடிகள் குழப்பம் ஏற்படுகின்றது. இதில் உள்ள அறிவியல் பயன்பாடுகள் எப்படி இருக்கின்றன? காற்று அழுத்த குப்பை, வேக்யூம் சக்சன் கப்ஸ் பொருள்களை சுவர் அல்லது கண்ணாடியில் ஒட்ட இத்தகைய தொழில்நுட்பமே பயன்படுத்தப்படுகின்றது.
டாய்லெட் சக்கர் வாயுவை தடுத்து வைத்து அழுத்தம் ஏற்படுத்தி குழாய்களை திறக்கின்றது. படுக்கையின் கீழ் வேக்யூம் டியூப் லிஃப்டர்ஸ் தொழில் துறைகளில் மிகப்பெரிய பொருட்களை தூக்க பயன்படுகின்றது. நிறைவாக தண்ணீரில் தலைகீழாக வைத்த ஒரு காலி கோப்பையை எடுக்கும்போது அதன் உள்ளே இருக்கும் காற்று வெளியேற இயலாததால் வெளிப்புற தண்ணீர் அழுத்தம் அதை தண்ணீருக்குள் தக்க வைக்கின்றது. அதனால் தான் இழுக்கும் போது எதிர்ப்பு ஏற்படுகின்றது. இந்த சிறிய நிகழ்வும் அழுத்தம், காற்றியல் மற்றும் திரவ இயக்கவியல் ஆகிய அறிவியல் கோட்பாடுகளை உள்ளடக்கியது ஆகும். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.